கல்யாண சுந்தரண்ணா,
அந்தாண்டி மலப்பிள்ளை வளர்ந்த வீடு வாராம்பு மலப்பிள்ளை
அகமகம கல்யாண சுந்தரண்ணா, ஏன் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கேன்?
அழகான வாங்க வேலுச்சாமி. என்ன என்ன நல்லா இருக்கீங்களா?
நன்னா இருக்கே. அகத்தில் எல்லோரும் நன்னா இருக்காங்களா?
ஆத்துக்குள்ள
அகத்தில் எல்லோரும் நன்னா இருக்காங்களா?
அகத்துலையா?
அகம்டா தெரியாதா?
அகம்னா உடம்பு, ஆத்துலையா?
உங்க வீட்டுல
ஆத்துக்குள்ள தூண்டி விடுற பூரா மீன் பிடிக்கிறாங்க, தூண்டி விட்டு.
ஆத்துலதான் சொன்னேன். அம்பி எப்படி நின்றுருக்கான்?
ஆமா,
அம்பி எப்படி நின்றுருக்கான்?
நல்லா இருக்கான், அருமையா இருக்கான்.
குழந்தைய பத்தி கேட்கிறேன். குழந்தைய பத்தி
நல்லா படிச்சுட்டு இருக்கான், நல்லா பெரிய படிப்பா படிச்சுட்டு இருக்கான்.
நன்னா படிக்கணும், நல்ல பெரியவளாகணும். சரி சரவணா, உன் தோப்பனார் என்ன பண்ணிட்டு இருக்கா?
நெதான் தண்ணியை போட்டு வீட்டுல இருக்காரு.
ஐயோ ஆண்டவா, ஏண்டா
ஆனா கம்பெனிக்கு அடுத்த ஆள் கூட விட மாட்டேன். நாங்க 3 பேருமே நடந்து சாப்பிடுவோம்.
எல்லா பேரும் ஒரே இடத்துல உட்கார்ந்து சாப்பிடுவீங்களா?
ஆமா, அடுத்த ஆளுனா தண்ணியை போட்டு சண்டைக்கு வந்துருவாங்கல்ல.
குடும்ப உருப்பற்று உண்டா? ஏண்டா அகத்தில் எல்லோரும் நன்னா இருக்காங்களா?
உருப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆமா, பிள்ளைகள், பொண்டாட்டிகள், ஒப்பாட்டிகள்.
வப்பாட்டிகளா?
கல்லு ஏண்டா பூரா பேத்தையும் கல்லாக்குறியா?
உண்டாட்டிகள் வப்பாட்டிகளா?
பொண்டாட்டியா ஒண்ணு, பொண்டாட்டிகள் பன்மையா மாறிடும்.
ஆமா ஆமா, உண்மை.
இது அனைத்துமே கல்யாணி சித்தப்பா கிட்ட கொடுத்த ஞானம்.
ஏய்
கண்ணா நமஸ்காரம். சதா நேரம் கேட்டு இருக்கா, உன்னை பத்தி தான் கேட்டு இருப்பா. என்ன கிளாஸ்? ஆமா, குழந்தை நன்னா படிச்சுட்டு இருக்கானா?
ஏங்க
நீ செய்யற
சாமி கூப்பிடுறா.
இப்ப உங்களுக்கு தெரியாத, இப்பதான் 35வது மாமி இது.
என்ன உனக்கு தானா
ஆசமா போச்சு.
ஐயோ நாசமா போக வீட்டுல ஒழுக.
இது காளிதானோ மசன்ல
வேலை கெடுத்துடுவேன்.
மசன்ல காளிதான்.
அப்படியா?
அங்கராசு
பாருங்க பாருங்க.
விசாமத்திர நடிக்கும் மாமா வேலுசாமி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
பொன்னாடை போர்த்திய ராசண்ணன் குடும்பத்தார்களுக்கும் கிழவனேரி கிராமத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இங்கு நாடகம் பார்க்க வந்திருக்கும் அனைவருக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று காவல் புரிய வந்திருக்கும் காவல்துறை ஐயா ஏண்டா சரவணா, நம்மளுக்கு விடிய விடிய உயிரை கொடுக்கறதா தெரியுமா?
என்னண்ணா எங்க அண்ணன்
ஒளி ஒளி அமைத்து கொடுத்தாரு தம்பி.
அம்மா.
இப்ப எல்லா பேரும் மைக் செட் போடுவாங்க, ஆனா உரிமையாளர் வரமாட்டாரு.
ஏன்
நீங்க போய் போட்டு வாங்கன்னா நான் வீட்டுல படுத்திருக்கேன் அப்படின்னு படுத்துக்குவாரு.
சொல்றா அப்படின்னு சொல்லி
பாருங்க, என் தம்பி இருக்கானே, விடிய விடிய நட்டமா நின்றுண்டே இருப்பான்.
நத்தம் அடிக்குதா?
ஏன் நட்டமா நின்றுண்டே இருப்பான்?
யாருக்கு சொல்லுங்க.
உட்கார்ந்தாத்தான் தூக்கம் வந்துடும்ல.
செயல்படணும்ல.
ஒளி ஒளி அமைத்து கொடுத்த தன்னம்மாள் உரிமையாளர் ஐயா அவர்களுக்கும் நன்றி, நன்றி கலந்தவன். கிருஷ்ணா, அவரை கேட்கலன்னு சொல்லி அவர் கோபத்தில் இருக்காரு.
பொட்டலம்மா.
ஒரு கட்டிங் வாங்கி கொடுங்க, சரியா போயிரு.
அண்ணே, அகத்தில் எல்லோரும் நன்னா இருக்காங்களா?
தவறு
குழந்தை உன் மய எப்படி சொல்லிட்டான்?
சாமி சாமி ரொம்ப சிரமப்படுறாரு, டவர் கிடைக்க மாட்டேங்குதா?
ஏன்
ரெண்டு மாத்திரை ஏத்தோம்னா முனிராஜ் வாங்கி கொடுங்க.
ஏன் அப்படி பேசிட்டு இருக்கே?
கேளுங்க, இன்னும் தேவை இந்த வயசுக்கு போற தேவை என்ன?
அப்படியா? லோகம் கட்டிடுத்து,
லோகமா கட்டுருச்சு.
லோகமா கட்டிடுத்து, லோகத்திலே இருக்கவா கட்டுட்டான்.
அப்புறம் அப்படி சொல்லுங்க.
காரணம் என்ன தெரியுமா?
காரணம் என்ன?
சேசு வந்துட்டா, விபனு வந்துட்டா, மாதவன் வந்துட்டா, சந்திரன் வந்துட்டா, சூரிய வந்துட்டா, வந்துட்டா, சுந்தரம் வந்துட்டா, தண்ணி வந்துட்டா, கிருஷ்ணன் வந்துட்டா, எல்லாரும் வந்துட்டா.
எனக்கு சாணி வந்துருச்சா
இந்த கட்டையில போக கருப்பாய் பையன், மாமிசம் சாப்பிடுறவன், மட்ட புத்தி உள்ளவன், சதா நேரம் கத்தி திட்டாதடா, உனது புத்தியை திட்டுன்னு சொன்னா ஐயோ, சதா நேரம் கத்தியை திட்டுட்டே இருக்க.
சங்கு கிடைக்குமா?
கண்ணா, ஒரு வேளை கசாப்பு கடை வச்சிருப்பானோ?
இல்ல இல்ல, பார்பர் ஷாப்.
ஐயோ, அவன் நல்லவன் யா, பண்புள்ளவன், பாசம் உள்ளவன், என் மேல என்னைக்கும் பிரியமா இருக்கான். அவனை நான் கூப்பிடட்டா? ஏடா பாயமகனே
என்ன ராட்டினம் சுத்துறாரு சாமி?
கண்ணா, யார சொல்ற?
பரதநாட்டியம்.
தோம் தோம் தோம். என்னமோ நாய் சத்தம் கடிச்சு.
கண்ணா, அவன் சொல்றதுல ஒரு நியாயம் உண்டு. நாய் நன்றி உள்ள பிராணின்னு சொல்ற. ஆமா. அடே கருப்பாய மகனே, வாடா.
ஐயோ,
ஆஹா,
வட்ட வட்ட பொட்டுக்காரி,
இதோ பாருங்கள், உங்கள் முன்பாக களத்தான் காவடி எடுப்பதை போல் நிற்கிறார்.
பொட்டுக்காரி
பொட்டுக்காரி
அண்ணாமலை அண்ணாமலை மேல பார்த்தா ஒண்ணும் இல்லை.
அண்ணாமலை அண்ணாமலை அப்பா
அண்ணாமலை அண்ணாமலை கப்பன் பேரு முன்னாமலை. வட்ட வட்ட பொட்டுக்காரி,
வட்ட வட்ட தம்பிக்காரி.
இடுப்பு அடிக்கடி துடிக்குதா,
கரடி அடிக்குது,
அதுக்கு கீழே துடிக்குதா,
அதுக்கு பெரியவள் துடிக்கிறா.
இடுப்பு அடிக்கடி துடிக்குதா, அதுக்கு கீழே துடிக்குதா. பரட்டு உருட்டு உருட்டு பரட்டு வட்ட வட்ட பொட்டுக்காரி பொட்டுக்காரி பொட்டுக்காரி. எங்க சிவமயில் மையம் வந்தாரா?
யாரு?
அந்த நரம்பட்டி நாராயணன் புருசுலி வந்தாரா?
இங்க பாருங்கோ, தலைச்சான் காவடித்தார் போல நிற்கிறார்.
எங்க ஆளப்படுற குரங்குக்கு பிறந்தவை மாதிரி இருக்கா?
ஏண்டா புண்டா அசடு திராடே
என்னடா பெண்டா பீட திராவிடையா உடம்பு முஷ்ட நீ நட்டமா போயிடுவே.
நாசமா போயிடுவே. ஏண்டா இவன் யாரு?
நீங்களா? நீ புருஷுலி.
இவன் யாரு தெரியுமா?
யாரு?
பிரம்ம சத்திரிய வைசிரிய சூத்திரன் சொல்லப்பட்ட நான்குல வர்ணத்தவல்ல இவெல்லாம் முதல் குலத்தில் உதித்தவா.
நான் முதல்ல குளத்துல பிறந்ததால நான் நினைச்சேன்.
அடே, முதல் குலத்தில் உதிக்கலடா, மிதலை குலத்தில் உதித்தவா.
அப்படி சொல்லுங்க.
ஏண்டா சூனா படாம?
என்னடா பொன்னுச்சாமி
ஏண்டா இவெல்லாம் பரஞ்சவ பண்றதுனாலதான் இந்த லோகத்துல மாதம் மும்மாறி மழை பெய்து இருக்கு.
செவன் டெய்லி பண்ணுவியோடா?
ஆமா.
அதேங்கப்பா எல்லாம் தொங்கி போச்சடா.
தம்பி, இவெல்லாம் வருணஜபம் பண்றதுனாலதான் மாதம் மும்மாறி மழை பெய்து இருக்கு.
அம்பி வரட்டா பீனு என்னடா
தொடாத.
ஏன் தொட்ட என்ன வருது?
முதல் மழை எப்படி பெய்யுது தெரியுமா?
எப்படி பெய்யுது?
வேதம் ஓரிருக்கு வேதியருக்கு ஒரு மலை.
உங்களுக்கு தானா நாசமா போச்சு.
ஆமாடா, ரெண்டாவது மலை யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
நீதி நெறிந்தவரா மன்னவருக்கு ஒரு மலை.
கிழிஞ்சு போச்சு மழை.
என்னடா மூணாவது மலை யாருக்கு தெரியுமா?
யாரு?
அதோ பார்த்தாயா, சிரிச்ச முகத்தோட இருக்காவாரு மாத கற்படி ஒரு மங்கையருக்கு ஒரு மலை. மாதம் மும்மாறு மழை பெய்து கொண்டிருக்கலடா.
உங்கள்கிட்ட நல்ல பேர் வாங்குறாரா?
தம்பி, முத மலை யாருக்கு பெய்யுது தெரியுமா?
யாருக்கு?
இவாளுக்கு தாண்டா பெய்து கொண்டிருக்கு. அட்டையில போறீங்க.
அத புழுங்கரிசி புளி தின்ற வயலே உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
அதெல்லாம் அப்ப இப்ப மழை தப்பு தப்பா பெய்யுது.
எப்படி பெய்யுது?
அக்னி நட்சத்திரம் மழை அடிச்சு ஊத்துதுவாரு.
ஆமாடா,
அது உங்களுக்கு தான் முத மழை. எப்படி?
எப்படி?
புழுகி தின்ன பூசா ஒரு மலை, அநியாயம் செய்யக்கூடிய அரசுக்கு ஒரு மலை, புருஷனை தூக்கி போட்டு உதைத்த புண்ணியவதிக்கு ஒரு மலை.
நாசமா போயிடுவேன், உருப்பட மாட்டேன். ஏய் வாயில இருக்காதடா தம்பி.
ஓவாயின கக்கூசா.
மழை பெய்யலைன்னு சொல்றியா?
ஆமா.
மழை பெய்ய வைக்கவா? இப்ப பெய்ய வைக்கவா?
பெய்ய வை, பெய்ய வை.
இந்த இடத்துல பெய்ய வைக்கவா?
மழை பெய்யலன்னு வச்சுக்க, அடிக்கிற அடியில நீ மேய்ச்சிருவ.
தம்பி, இந்த இடத்துல பெய்யாத மழை, அங்கிட்டு பெய்யும்.
அப்படி பெய்ய வை.
ஆமா, பெய்ய வைக்கவா? ஏண்டா நீங்க பெய்ய வைக்க சொன்னோம்னு நாங்க பெய்ய வச்சுருவோமா?
வேற
எங்களுக்கு கொடுக்கறத கொடுத்தா தானே பெய்ய வைப்பா.
உங்களுக்கு என்ன ஓல்டு மங்கு வேணும்?
ஏண்டா அங்கேயே போயிட்டு இருக்க?
வேணாமா?
3 உடி பச்சரிசி.
ஒரு உடி ரெண்டு உடி இல்லை, 3 உடி வேணுமா?
ஆமா, 3 உடி புழுங்கரிசி.
சரி. இல்ல பச்சரிசி எதுக்கு, புழுங்கரிசி எதுக்கு?
அது எதுக்குன்னு நான் அப்புறம் சொல்றேன்.
சரி.
காய்கறிகள்.
நாய்க்கறிக்கு நாய்களா போடுறது.
ஏய் காய்கறிடா, காது செவிடா.
காய்கறிகள். காது நல்லா கேட்குது.
பூவை கட்டி தொங்க விட்டா காது அடைச்சுக்கணும்டா.
ஓஹோ, சரி. அப்புறம்
பருப்பு வகைகள்.
என்னென்ன பருப்பு?
பானா பருப்பு,
அதனடா பானா பருப்பு,
பட்டாணி பருப்பு, பாவனா பருப்பு, பாசி பருப்புடா, தூணா பருப்பு, துவரம் பருப்பு, ஊனா பருப்பு, உளுந்த பருப்பு,
அப்புறம் அதனடா பாவனா பருப்பு, சரி. அது எதுக்குடா தூணா பருப்பு? சரி. அடுத்து அதனடா ஊனா பருப்பு, அப்புறம் மூணா பருப்பு வேணாமா?
தூணா பருப்பு.
அது தோரம் பருப்பு சொல்லிட்டீங்களா?
ஆமாடா, அதான் உளுந்த பருப்பு சொல்லிட்டல.
அப்ப ஊனா பருப்பு, மூணா பருப்பு வேணாமா?
பருப்பு வகைகள்.
சரி, உனக்கு மூணா பருப்பு வேணாமா?
முந்திரி பருப்பு தானடா. இதைத்தானே நான் சொன்னேன் இல்ல.
சொன்னீங்க. இதை பூரா வாங்கி என்ன பண்ணுவ?
அது மட்டும் இல்ல, சூடம், பத்தி, சாம்பிராணி, விபூதி, குங்குமம்.
வேற இன்னும் நிறைய மறந்துட்டியடா.
என்னடா?
தண்ணி கப்பு.
ஐயோ அதை தொடாதடா.
ஏய், தண்ணி கப்பு இருந்தாதான் அதுல குண்டத்துல போடுறதுக்கு.
அதெல்லாம் இருக்கக்கூடாது.
சரி.
சூடம், பத்தி, சாம்பிராணி, விபூதி, குங்குமம்.
குங்குமம்.
ஆமா.
நெய்.
நெய்யும் வேணும்ல, உடுத்திக்கிறதுக்கு உண்டங்கி வேஷ்டி. இந்த மாதிரி.
ஏன் உடுத்திக்கிறதுக்கு அம்மனை குண்டியோட வந்து அப்படியா?
இந்த மாதிரி அகலக்கரத்துண்டு.
இந்த மாதிரி.
ஆமா.
ஒண்ணுல பழைய துண்டு தான்.
அம்பி
குப்பையில வந்தா பறிக்காது கொடுங்க.
அம்பி, 5 தேங்காய்.
ஒரு தேங்காய் ரெண்டு தேங்காய் தராது. சரி, ஒரு தேங்காய் 40 ரூபா அன்னைக்கு சண்டாளா. 5 தேங்காய்.
ஆமா.
பழம்
12 வாழைப்பழம்.
5 தேங்காய் 12, 5 தேங்காய்க்கு 12 வாழைப்பழம்.
ஒண்ணு குறையக்கூடாது. ஆமா.
இது போக காசு
101 ரூபாய் தட்சணை.
பத்தேன் ஆள் பழைய ஆளுக்கு நிரூபிக்கிறேன்.
என்னடா
அங்கே போய் ஐயர் இன்னைக்கு 10,001 2001 வாங்குற 101 ரூபா இருக்கிற பாருங்க.
காரணம் என்ன தெரியுமா?
என்ன
உங்ககிட்ட மட்டும் கேட்கல, இந்த கூட்டத்தில் உட்கார்ந்துருக்காங்க அவரு அவங்களா அவ அகத்துக்கு போய் நான் சொல்ற கொண்டாந்து இவா முன்னில் வைக்க சொல்லு, மழை பெய்ய வைக்கிறேன்.
எல்லாம் வீட்டுக்கு போறாங்க. நீ மழை வேண்டுமா மண்ணு புடுங்கினது போதும். உன் முகரையை பார்க்க பிடிக்காம இங்கே அந்த ஆத்தா முக்கால் ஒரு புரிஞ்சிருச்சு.
ஏன் வேற ஒண்ணும் இல்லடா, அதாவது தூரல் விழுகுது.
ஓஹோ,
அதனால
இப்போ உனக்கு இது ஊரை வேணுமாக்கா?
ஆமாடா.
சரி,
இதை இவா முன்னில வைக்க சொல்லு, மழை பெய்ய வைக்கிறேன்.
உனக்கு காசு தானே வேணும்?
ஆமா. என்னடா செய்யற?
இங்க வாடா, இந்த டவுசர் போயிட்டு ஒரு சில்லறை ஓட்டி எடு.
வேண்டாம் வேண்டாம்டா, வேண்டாம் வேண்டாம் ஏண்டாங்கிற?
வேண்டாம், பயப்படாதடா. ஏண்டா? சரி, அப்ப இந்த டவுசர் பேக்கில் ஓட்டுறா, காசு வேணாமா?
வேணாம் வேணாம் வேணாம். உன் பையிலே கையை விட மாட்டேன்.
சும்மா ஏப்பா வாவேன், எனக்கு ஒரு சந்தேகம்.
வேணாம்ப்பா, வேணாம். என்னடா என்ன?
நீ ஐயருக்கு பிறந்தியா இல்லை அகமுடையருக்கு பிறந்தியா?
ஏண்டா
ஆளு உடம்பு நல்லா வாட்டச்சட்டமா இருக்கடா.
ஏண்டா என்ன கேள்வி கேட்கிற?
என்ன கேள்வி?
நான் ஒப்பனவே பார்த்தவன், அதனால் என்ன பார்த்து இப்படி கேட்கிறேன்? ஏண்டா பிராமணே பச்சரிசி சாதமும் பருப்பு குழம்பு சாப்பிட்றானே, இவனுக்கு விளம்பலைன்னு நினைச்சிட்டியா?
எங்க உன் பழத்தை காமி?
இப்ப பாரா என் பலத்தை.
ஆத்தாடி சூமி சிரிச்சு உரிச்சு போட்ட வாழைப்பழம் மாதிரிலாம் இருக்கேன்.
ஏய், என் பலத்தை பாரா. சண்டைக்கு வரையா?
ஆடா, அன்னைக்காக செத்த உக்கால ஓலி
டேய் முறகட்டவள,
பாடா.
சண்டைக்கு வரையா?
இன்னைக்கு அடிக்கிற அடியில சாணி புதுங்கணும்.
அடே எம்பி, வரலாற்று ஒரு இடத்துல சோசியம் பார்த்தேன்.
என்ன சோசியம்?
அவ என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சோசம்?
என்ன சொன்னா தெரியுமா? இன்னைக்கு ஓங்கையால அதுல சூத்தரிச்சுமே, அதுல கருப்பாயுமே, ஓங்கையால அடிவத்தி சாவான்னு சொன்னான்.
ஆஹா ஆடப்பா.
அதனால நோத்தாருக்கு நீ ஒத்த பிள்ளடா, புழைச்சுக்கிறோங்க. விளைக்கு போங்க, ஓடி பிழைச்சுக்கோ. விளைக்கோங்க, ஓடி பிழைச்சுக்கோ. விளைக்கோங்க, ஓடி பிழைச்சுக்கோ.
நான் ஓடி பொழைக்கிறது இருக்கட்டும், தெருவுக்குள்ள போயிடாத.
ஏண்டா?
முரட்டு நாய் பார்த்தா நல்லி எலும்பு கவிட்டு போயிடாது பாட்டுக்க.
யார் என்னையவா?
ஆமா.
நான் என்னைய பார்த்தா ஒண்ணுமே செய்யாது.
ஏப்பா
உன்னைய பார்த்தாலும் ஆக்கம் போவோம்.
இருக்கிற நாய் கூட எனக்கு ஒரு நன்றி, நன்றி உள்ள நாய். ஆனா நீ எப்படிப்பட்டாரு?
என்னடா யாரா ஐயா?
நன்றி கெட்டவன்.
ஏன்டா அப்படி கேட்ட?
ஆமாடா, பாவம் நம்ம கூட பேசிக்கிட்டே வந்தாரா நல்லவன்.
ஆமா, அதை மறந்துட்டோம்.
சே, பசிக்குதுன்னு சொன்னேன், என்னமோ சொன்னான்.
ஆமா ஆமா, தயிர் சாதம் கொடுத்தோம்.
ஆனா சத்தியம் சத்தியம்னு போனேன், செத்தாதான்டா மிச்சம்.
ஆமா ஆமாடா.
பாவம். ஆனா எனக்கு புள்ள நடந்து வரையில காலில் முள்ளுலாம் குத்துதுங்க.
ஆமா,
அப்ப கூட என் மனசு நோக்கம்.
சரிடா.
ஏன் பசிக்குதுங்க?
ஆமா,
அப்ப கூட என் மனசு வலிக்கிறான்.
ஏண்டா?
ஏண்டா பாம்பு கடிச்சு செத்து போனேன், அப்ப கூட என் மனசு வலிக்கிறான்.
ஆமா, அப்புறம் எதை பத்தி தானே வலிக்கு மனசு?
அவனை கடிச்ச பாம்பு உன்னைய கடிச்சு நீ சாகாம இருக்கேடா.
அடே அம்பி, பாம்பு இவாளை கடிச்சா பாம்பு தாண்டா சாகும்.
எப்படி சொல்றீங்க?
பாம்புக்கு அதுல விஷம்?
பாம்புக்கு பல்லுல விஷம்
இவா உடம்பு பூரா விஷம்டா.
புரிஞ்சுக்கிச்சா? ஊருக்குள்ள விடாதீங்க, உடம்பு பூரா விஷம் குடிச்சானா கேளு கேளுடா விஷம்.
கொடுக்கல விஷம்.
எனக்கு
அங்கிட்டு போகாத. ஏண்டா மாமி வந்த உடனே குழந்தை இறந்த செய்திய நீ தான் சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஆ என்ன மோசம் நான் சொல்றேன்?
காரணம் என்ன தெரியுமா?
ஏன்
நீங்க பாவத்தை செய்வோமா, நாங்க பாவத்தை போக்குவோம்.
நீங்க போக
நீங்க பாவம் செஞ்சிருவீங்க, உங்களை ஆத்தாங்கிறவரும் உட்கார வச்சு உங்க பாவத்தை புறாத்தையும் தொலைச்சிருவோம்.
எங்க பாவத்தை பூரா?
ஆமா,
பாவத்தை தொலைக்கிறது நீங்க கெட்டிக்காராங்க. ஆனா இருக்கிற பாவத்தை பூரா நீங்களே சுமக்கிறீங்க.
என்னடா
பொய் உரட்டு நிறைய பேசுறீங்களாப்பா.
ஆமா, ஏண்டா பொய் சொல்றதுனால பொரட்டா கருத்திங்கிறியா?
இன்னொன்னு தெரியுமா எங்க உங்க வீட்டுக்கு வந்தா எனக்கு எவ்வளவு மரியாதை.
என்ன மரியாதை?
நேற்று உங்க வீட்டுக்கு வந்தேன்,
எதுக்குடா?
வேலை பார்க்கட்டேன்.
யாரு?
உங்க அம்மா என்னை பார்த்து திறந்தாங்க கதவை.
என்னத்தடா? ஐயோ ரொம்ப
அடே முத்தையா, அந்த பரன்ல இருக்கக்கூடிய எடுக்க முடியலன்னாங்க. நான் பாருங்க பரன்ல இதுல ஒரு காலை அதுல ஒரு காலை வச்சுப்பேன்.
எதுல?
ரெண்டு பரன்ல காலை வச்சு அகட்டிட்டு நிக்கிறேன்.
சரி,
உங்க அம்மா அடியில இருந்து கீழே இருந்து இப்படி பார்த்தாங்க.
வேணாம்டா.
என்னங்க கோயில் மணி இருந்துச்சுலங்க, அதை எடுக்க சொன்னாங்க.
என்னடா ஆமா சரி.
மாமி மணி தெரிகிறதா பாருங்க அப்படின்னு மாமி சொன்னாங்க. முரட்டு மணியா தெரியுதுடா முத்தையா.
ஏண்டா இந்த கோயிலை கட்டினது யாருடா?
நாங்க
கோயிலுக்குள்ள இருக்க சிலையை அடிச்சதாரு, உள்ள இருந்த மணி அடிச்சதாரு.
நாங்க நீங்க
அப்ப யாரை பார்த்து கும்பிடுறீங்க?
உங்களை பார்த்தா கும்பிடுறோம்.
தெய்வத்துக்கு சமமா உள்ளவாடா.
உண்மை.
ஆமா.
ஆனா உங்களுக்கு சாப்பிட பூரா நாங்க தானே கொடுக்குறோம்.
ஆமா.
வயக்காட்டை உழுகிறது யாரு?
ஆமா, நீங்க தான்.
அதுல நடுறது யாரு?
நீங்க தான்.
வேலை பார்க்கறது யாரு?
நீங்க தான்.
நிக்கிறது யாரு?
நீங்க தான்.
வாங்கி திங்கிறது யாரு?
நாங்க.
அப்ப என் தங்கத்தானே திங்கிற, கீரை தங்கு. அப்ப என் பழத்தை தானே திங்கிற, வாழைப்பழம்.
பேசிக்கிட்டே போகலாம். குழந்தை இறந்த செய்தியை சொல்லணுங்களா?
சொல்லிட்டே போகிறாங்க.
நான் சொல்ற மாதிரி பேசணும்.
எப்படி சொல்லு?
நான் பாம்புன்னு சொல்றேன், நீ கடிச்சு உம்ப.
அப்படி சொல்லக்கூடாதுடா. நான் பாம்பு.
நல்லா உம்பு சொல்றா.
நான் கடிச்சிருப்பேன்,
கடிச்சு
கடிச்சும்பேன்,
வந்து போடாம மட்டும் சரி.
நீ செத்தும்ப.
என்ன வச்சு நான் சொன்னேன்? நீ என்ன வந்த?
தம்பி.
நான் சொல்றேன் கேளு. நான் பாம்புன்னு சொல்லுவேன், நீ கடிச்சு உம்ப.
சரி.
நம்ம கட்டணம் செத்துவும்ப.
ஐயோ, ஏண்டா கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும்டா. தம்பி, மாமி வந்த உடனே எப்படி?
நான் சொல்றேன் கேளு. நீ சக்தி வாய்ந்த சாமி, உன் வல்லமை எனக்கு தான் தெரியும். நல்ல ஆம்பளை அந்த டவுசர் போய் கையில விட்டா
வேண்டாம்டா. ஏன் அதுக்குள்ள ஓடி அந்த டவுசருக்குள்ள இதுக்கு ஓட்ட சொல்ற?
அந்த டவுசர் அது ஓட்டுறா.
மாமி வந்த உடனே குழந்தை இறந்து செய்தியை சொல்லக்கூடாது.
செத்து போயிட்டான். பொய் சொன்ன வாய்க்கு போசனம் கிடையாது.
இறந்து போய் சொல்லிட்டோம்னு வச்சுக்க, மாமி உடனே உயிரை விட்டுடுவார். அதனால குழந்தை வாரம்
செத்து போன எப்படா திருப்பி வரியா?
அதான நோக்கு நேக்குள்ள வித்தியாசம். குழந்தை வாரா வாரான் என்றால் வருவதன் இனி வாரா ஒரு வார்த்தையில ஈரர்த்தம்.
ஓ லூசு முண்டே. ஆமா, உனக்கு அந்த பழக்கம் வருதா?
என்னடா சீ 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 சீ.
அந்த வறுவல் பழக்கம், முதல் பழக்கம் வாய்ப்பில்ல.
அதெல்லாம் கண்ணை நம்மளுக்கு பழக்கம் பண்ணி சொன்னேன். ஆனா ரெண்டு கோழி ஆட்டி அவங்க தின்னுட்டு போயிட்டாங்க.
உப்புக்கறி
அதான்
உனக்கு எலும்பு கூட கொடுக்கல.
இந்த வருஷம் வரேன்.
சரி இருக்கட்டும். இப்ப நான் கூப்பிடவா நீங்க கூப்பிடுறியா?
என்ன
கதவுல மாமி வீட்டு கதவுல ஐயராத்துல ஆள் இருக்கிறோம்.
மாமியை கூப்பிடவா? இல்ல நான் கூப்பிடுறேன்.
பையன் பையன் பக்கத்து வீட்டுக்காரன் வைக்க போறேன்.
இல்லடா
பட்டா டப்பு டப்புன்னு
செவிய பத்திக்கோ.
இறங்கி ஓடும்.
ஓ செவிய பத்திக்கோ. ராமனேண்டா.
ஆமா சாமி.
மாமி எங்களை வந்து சீக்கிரம் சந்திங்க மாமி.
வாங்க மாமி.
மக்களை உங்கள் பின்னே என் மைந்தனும் வரவங்கானே. உங்கள் பின் அழைத்து சென்ற என் மகன் லோகிதனும் எங்கேயப்பா? என் மகன் லோகிதனும் எங்கே? திட்டன என் வயிற்றில் தீதனை மாட்டிராமல் பட்டன நடந்த செய்தி பகருவி தோழர்மாரே ஐயர்மாரே. உங்கள் பின் வந்தானே உண்மையை சொல்லுங்கள். உங்கள் பின் வந்தானே உண்மையை சொல்லுங்கள். பாலனா சொல்லுங்கள், தோழனா சொல்லுங்கள், பாலனா சொல்லுங்கள், தோழனா சொல்லுங்கள்.